யாருக்கு ஏலே சிங்கார பலனா நானே செந்தில்மணி வேலனா யாருங்க சாவலா ஓ நானே சிங்கார பலனா யாருங்க இங்கே யார் சொல்லை ஆனா மாமாடி வேலனான் வந்தானோ சீலனான் நானோ மாமாடி வேலனான் வந்தானோ சீலனான் நானோ புத்திரன சீலனான் பைய பைய கட்டு கட்டு பைய பையங்க பைய ஆமாப்பா பையதான். நானோ குண்டத்தில சீலனா ஏ காலக்குறவழிக்காக வளர்த்து கட்டு மரமாக நின்றவா. நானும் காலக்குறவழிக்காக வளர்த்து கட்டு மரமாக நின்றவா. ஒரு யாரை வாழவா மயிலேறி வேல் முருகா.
வாயா.
ஆளுன்னு சொல்லக்கூடாது, நான் ராஜான்னு சொல்லணும்.
அப்படியா?
ஆமால வந்து அடிச்சு விடுவாரு.
ஆ, அதானே உன்னமா உன்னை அடிச்சு கை தொட்டுவானா உன்னை?
ஆமாண்ணா, நான் இப்பதான் அடிச்சாரு, இப்பதான் இப்பதான் என்ன அடிச்சாரு.
எப்ப? நான் பார்க்கவே இல்லை, பார்க்கலையே.
நீ ஏனா பாக்கல, போட்டு அடிச்சாரு பாரு.
அப்படியா?
ஆமா, அடிச்சாரு, அட்டை தெரிக்குது, கீழே கொட்டை பறக்குதுண்ணா.
அடிச்சடியில கொட்டை பறக்குதான்.
அடிச்சடியில கட்டை பறக்குது. ஏ அந்த தூணுக்கால விடு.
டேய்
இப்படி நின்று இப்படி நின்று பேசு.
பாத்தியாலி அடிச்ச அடி எப்படின்னு
அடிச்ச அடியில
எப்படி
அட்டை தெரிக்குது, கொட்டை பறக்குது.
கேட்டுக்கப்பா, அடிச்சடியில அட்டை தெரியுது, கொட்டை பறக்குதான். ஆ உனக்கு கொட்டை இருக்குதா?
இருக்குதுண்ணா.
முன்னாடி இருந்துச்சு, இப்ப இல்ல.
அப்படியா?
ஆமா.
ஆ சரி சரி சரி. ஆமாம், இந்த ஆள் எந்த ஊரு?
எலிமேடு எலிமேடுண்ணா.
ஓய், அப்படியா?
ஆளுன்னு சொல்லாத வந்து மறுபடியும் அடிச்சு விடுவாரு.
டேய், வந்தவன் எவன்டா?
அவர் தான் மகாராஜ.
ஆ அப்படியா?
மகாராஜ. ஆமா.
கொய்யால டேய், அவன் யாரு ஆள் தெரியாம நிதானம் தெரியாம என்னை வந்து மிரட்டிட்டு போறான்.
ஏன்னா சரி. ஆ
ஆ ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான், இவன் என்ன பண்ணி போடுவான் அப்படின்ட்டு மிரட்டிட்டு போறான்.
ஆமா ஆமா. சரி.
தம்பி, ஆள் பார்க்கறதான் இப்படி.
ஏன்னா ஆ
நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை,
சாமானத்துல விட்டாள் இல்லையா?
சாமானியப்பட்ட ஆள் இல்லைடா.
ஓ அப்படியாண்ணா?
ஆ டேய்,
சரி. ஏன்னா
ஒரே கையில அஞ்சு பேர்த்த சமாளிப்பேன்.
சரி.
டேய், கை இழுத்துடுறா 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 இழுத்துடுறா.
ஏன்னா என்னாச்சு?
கையில ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிச்சு.
இருந்தா ஒரு நரம்பு அது போயிடுச்சா?
ஒரு கையில,
அஞ்சு பேர் சமாளிக்கிறீங்க.
அப்ப ரெண்டு கை சேர்த்தா?
ரெண்டு கை சேர்த்தா ஒரு பத்து.
அட பரதேசி, பத்து தானா?
சரி ஒரு இருபது.
அட எடுபடுறவனு இறப்பானு இருபது தானா?
சரி ஒரு முப்பது.
அட முடிச்ச வைக்க மொல்ல மாதிரி முப்பது தானா?
சரி ஒரு நாற்பது.
அட நாதேரிக்கு போதும் நாற்பதா?
சரி ஐம்பது.
அட ஐயோக்கு பையனை, ஏட்டா ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறவன் ரெண்டு கை சேர்த்து ஐம்பது தானே?
ஆ சரி நூறுனா.
நூறு என்னடா நூறு?
சரி.
ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறேன்னா ரெண்டு கை சேர்த்தா எத்தனை சொன்ன?
ஆ ரெண்டு கை சேர்த்தா நூறு.
நூறு என்ன நூறு?
ஆ சேர்த்தா
ரெண்டு கை சேர்த்தா ஒரு ஆளு சமாளிப்புன்னு என்னமோ தெரியல. ஏய், அந்த காலத்திலேயே நானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல ஆ ஈ கால் சூப்பு, ஆ நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, வாத்துக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
ஏன்னா ஆ எந்த காலத்துல? ஒண்ணுமில்லாத வருஷத்துல. ஆ நீ கால் சூப்பு. அடுத்து ஆமா.
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
நீ கால் வேஸ்டா? அடேங்க அப்பா.
எறும்பு முட்ரோஸ்ட்டு,
எறும்பு முட்டுறாஸ்ட்டு.
எருமை இல்லை எறும்பு, ஆ எறும்பு முட்ரோஸ்ட்டு, கொசுவு குருமா.
அட எறும்பு. சரிண்ணா. ஆ ஓ கொசு குருமா. சரிண்ணா.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்டு, கொசுவு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்கா தின்னு விட்டு பட்டம் பகல நட்ட ரோட்ல கட்டெரும்பா கட்டி போட்டு உதச்ச மாட்டான் நானு.
சரி. ஆ தேங்க அப்பா பெரிய சாதனைண்ணா.
ஆ கொய்யால அதுக்குள்ள பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான்.
அவர் வர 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 சொல்லிட்டா வருவா பாரு இப்ப.
ஓய் ஏ வர சொல்.
யாருங்க?
போயாங்க பொங்கலா பொங்கல்
ஆ?
என்ன வானம் விடுறாங்க போல இருக்குது.
வானம் குழாயில விடுறாங்க.
யார் அங்கே?
நானுங்க நான் தாங்க நான் தாங்க நான் தாங்க நான்
மந்திரிமார்களா, சேனாதிபதிகளா, காவலாளிகளா? ஏடா எல்லாமே நீதானா?
எல்லா சம்பளத்தையும் இவனே வாங்கிட்டு போனான்னு பாக்குறான்.
அதானே மந்திரினாலும் நான் தாங்கிறான், காவலாளினா எல்லா சம்பளமும் இவன் எடுத்து போறான்னு பாக்குறான்.
ஆ, உன்ன மாதிரி அண்ணா உனக்கு,
மகாராஜாவுக்கே அரை
ஏன்னா
உன்ன மாதிரி அண்ணா உனக்கு.
சம்பளம் தான். மகாராஜாவுக்கே அரை சம்பளம் தான்.
டே தலைவெட்டி தலையா. ஏய் யாரா நீ?
ராஜா நானா பின்னால் வந்துறீங்க, பின்னால் மந்திரிங்க.
பின்னால் ஆ பின்னால் மந்திரி எனக்கு தேவையில்லை, என்னுடைய ஒரிஜினல் மந்திரி தான் எனக்கு தேவை.
சரி, ஒரிஜினல் மந்திரி.
மாமா முன்னாள் மந்திரி தான் வேணும்.
சரிங்க. ஆ ஆ கூட்டிட்டு வரேங்க, கூட்டிட்டு வரேங்க.
எங்கடா அவன்? ஆ போ.
ஓ ராஜா கூப்பிடுறாங்க.
யாரு?
ராஜா ராஜா ராஜா, மந்திரி பனைமரத்தை வேரோட புடிங்கிங்க.
ஏய் புடுங்கு.
அடியும் நுனியும் கிளி எரிஞ்சிட்டு நடு பனைமரத்துல பல்லு விளக்குறாருங்க.
சரி, என்னடா ஆச்சரியம், பனை மரத்தை வேரோட புடுங்கதாவது.
ஆமா. ஆ ஆமா ஆமாங்க.
அட எப்படியாப்பட்ட பலசாலி என்னுடைய மந்திரி அல்லவா?
ஆமா, உங்க பழம் அவருக்கு இருக்காதுங்க, கொல கொலன்னு தான் இருக்கும்.
எனக்கு இருக்கிற பலம் அவனுக்கு இருக்குமில்ல. அறிவு கட்டவனே, கொட்டி தள்ளு கொட்டி ரெண்டு இழுத்தா பரவாயில்ல, ஏமாத்திட்டே உட்காந்துட்டு போயிட்டு இருக்குது.
சுகர் சுகர் சுகர்னு சொல்லி சொல்லி ஏமாத்துதுங்க.
யாருக்கு ஏமாத்தி தெரியுது? அதனால என்ன விஷயம்?
ஆ ஆ பல்லு விளக்க போயிட்டாங்க பனைமரத்துல.
பல்லு விளக்கு போயிருக்கிறான், எனக்கு இருக்கிற பலம் அவனுக்கு இருக்குமில்ல.
ஆ சரி.
அதனால பனை மரத்தை வேரோட புடுங்குறான்னா நல்ல விஷயம்தான்.
ஆ ஆமா சரிங்க.
சீக்கிரம் பல்லு விளக்கிட்டு வந்து பார்க்க சொல்லு போ.
பல்லு விளக்கிட்டு சீக்கிரமா வருவியா?
ஏடா பனை மரத்தை ஒரே கேள்வி வேற பிடிங்க பல்லு விளக்கடா,
ஆ
ஆ
வேற இருக்குது, பால்ட்டி இருக்குது,
கை கால் கழுவ வேணாமா?
கழுவுனா.
பால்ட்டி இருக்குது.
ஆ எப்படி?
அதனால நான் சொல்றது அப்படியே போய் சொல்லு. கிழக்கு மழை பேச்சு மேற்கிறது தண்ணி வந்து ஓ
யோ கிழக்கு மழை பெஞ்சு எப்படியே மேக்கரம் தண்ணி வரும்?
அது எப்படியோ பள்ளக்காண்ட வாகனம் சுத்திட்டு வரும் உனக்குடா.
சரி.
கிழக்கு மழை பேச்சு மேற்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெற்கு கோணையாத்துல ஒரு காலில் தேக்கிக்கிட்டு காவிரி ஆத்துல போய் கை கால் மட்டும் கழுவிக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு இங்கிருந்து மேட்டூர் நாளைக்கு நடந்து போயிட்டு தான் வரது டைம்னு சொல்லிருப்போம்.
ஆ ஆ ரைட்.
அவன் என்னடா சொன்னான்?
நிக்க சொன்னாருங்க, நிக்க சொன்னாங்க,
ஆ உப்பு எப்படி இருக்கு, உப்பு எப்படி இருக்குது? ஆ அதனால
நிக்க சொன்னாங்க. ஆ பனைமரத்துல பழ விளக்குனா இல்லைங்க, வாய்க்கு பிடிக்கணுங்க.
அதனால
கிழக்க மழை பெஞ்சு மேக்கரம் தண்ணி வந்து வடக்க ஓ
டேய் அறிவு கட்டவனே, கிழக்கு மழை பெஞ்சா மேற்கிருந்து எப்படிடா தண்ணி வரும்?
பள்ளங்கண்ட வாக்கில் சுத்திக்கிட்டே வருதுங்க.
ஓ சுத்திட்டு வருது.
ஆமா,
சரி எப்படியா உன்னை சுத்திட்டு வந்து என்ன பா சொல்ற நேரடியா?
அது பல்லு விளக்கி வாய் கொப்பளிக்கணும், வாய் கொப்பளிக்கணும் இல்லைங்க.
பல்லு விளக்கிட்டு ஏன்னா கிழக்கு மழை பெஞ்சது, மேற்க தண்ணி வந்தது, அப்புறம்
ஆ வடக்க வாணியாத்த தண்ணியை தெக்க கோணையாத்துல ஒரு காலில் தேக்கிட்டு காவிரி ஆத்துல கை கால் கழுவிட்டாருங்க.
தேக்கிட்டு காவிரி ஆத்துல தண்ணி ஆ பத்தல.
ஆ மூஞ்சி கழுவுறதுக்கு தண்ணி பத்தலைங்க. மேட்டூர் அணைக்கு நடந்தே போறாருங்க.
அடே சாமி, ஏண்டா இங்கே நம்ம எங்கே இருக்கிறோம்?
ஓ
எடப்பாடி பக்கம் இருக்கிறோம்.
ஆமாங்க
மேட்டூர் என்ன பூலாம்பட்டி தாண்டி போகணும், அங்கேயும் நடந்து போகிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
சீக்கிரம் மேட்டூர் அன்னைக்கு டேமில் போய் மூச்சு கட்டு வர சொல்லு.
சரி சரிங்க.
அண்ணா மூஞ்சி கழுவிட்டு சீக்கிரமா வருவியா?
ஏடா பனை மரத்துல பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும்.
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்து
ஆ கொட்டைக்காட்டுல ஏதையா வாழை இலை?
கொட்டைக்காடு தாண்டி தானே வாழைத்தோப்பு இருக்குது.
சரி
எல்லாம் விளக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறான்.
சரி சரி.
வாழை எடுத்து வந்து இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறு ஆக்கி கறி நெல்லஞ்சோறு ஆக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு அம்மன் சொத்து பக்கத்துல கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறான்.
ஆ
அடுத்த டைம் சொல்லி போ.
ரைட்டு.
என்ன சொன்ன?
ஏங்க பனைமரத்திலே பழ வலிக்கு மேட்டூர்லயுமே மூஞ்சி கழுவி பசி எடுத்து வச்சு சாப்பிடணுங்க.
ஆ ஆ அதனால கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு.
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்புங்க. ஆமா, வாழைத்தோப்புல போய் இலைய எடுத்துட்டு வந்து இலைய திருப்பி போட்டு அது மேல அவரு உட்காந்து நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி,
வாழைத்தோப்புல போய் ஏய் மெதுவாக பேசி, இவ்வளோ வேகமாக பேசுனா எனக்கு எப்படி கேட்கும்?
நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கிங்க.
சோறாக்கி நாய்க்கு வச்சுட்டு
அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டாருங்க. பக்கத்து வீட்டுல மூணு நாள் கம்மங்கூழ் வாங்கி கராச்சி குடிக்கிறாருங்க.
ஏன்டா அறிவட்டவனே, ஏன்டா பொன்னி அரிசி போட்டு சாப்பாடு ஆக்குனது எதுக்கு?
ஓய் ஆ
கோழி அடிச்சு குழம்பு வச்சது எதுக்கு?
ஆ
இதையெல்லாம் நாய்க்கு வச்சுட்டு கம்மங்குள்ள வாங்கி கரைச்சி கொடுக்குற குடிக்கிறான்னா ஏன் சுடுசோறு தின்னா என்னடா ஆயிரும்?
ஆ ஆ ஐயோ அம்மா, ஏன்னா சுடுசோறு தின்னா என்ன ஆகும்?
ஆ சுடு சூடு பிடிச்சிக்கணும்டா
ஆ
என்ன?
சுடுசோறு தின்னா சு சுருக்குன்னு நுனியில சூடு பிடிக்குங்க.
ஏய் ஏய் ஆஹா சரி, எப்படியா ஒண்ணு எதையோ சோத்து தின்னாலும் என்ன, கரைச்சி குடிச்சா என்ன, தின்னுபிட்டு வந்து பார்க்க சொல்றோம்.
ஆமா சரி. ஆ வாங்க சொல்லுங்க. அண்ணா எதையோ குடிச்சு சீக்கிரமா வாடா.
தம்பி.
ஓய் சரி.
சாப்பிடணும் மதிமயக்கமா இருந்தது. கம்மங்கூழ் குடிச்ச உடனே கொஞ்ச நேரம் படுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பிய்ய போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஆ ஏன் நல்ல இடத்துல தான் படுக்க வேண்டியதானே, பிய்யில படுத்து கிடக்குறேன்.
இல்லையா சாக்கு பையடா, ஒரு ஆயா சாக்கு பை போட்டு உட்காந்துருக்குறாங்கல்ல, அது மாதிரி சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன்.
ஆ சாக்கு பையி. ஆமா சரி.
திடீர்னு நினைப்படுத்திக்கிச்சு.
என்ன நினைப்பு?
சேலத்துல எனக்கு ஒரு கூத்தியா இருக்கிறான்.
உக்கா பரவாயில்லையா?
அவ பேர் சிந்தாமணி.
ஆஹா ஆ எப்படி எப்படி போற?
அவளை பார்த்தான்னு சொல்லி நினைப்படுத்துச்சு. கிளம்பிட்டேன். எப்படி போறேன்? பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
ஆ ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சதுறது, ட்ரெயினில் போனால் ஆமாம், பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
ஆ வெடிக்குது. ஆ ஆக்சிடென்ட் ஆகுது. ஆ பெட்ரோல் அடிக்கணும். ஆமா.
கூத்தியால போய் சீக்கிரம் பார்க்குற சேலத்தில்.
எப்படி போறது?
அதனால சீக்கிரம் போனோம்னா எப்படி போகிறது?
எப்படி போறது சீக்கிரமா?
நான் சொல்றது அப்படியே போய் சொல்லு.
ஆ ஆ
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு,
பெடல் இல்லாத சைக்கிள். யோ பெடல் இல்லாத சைக்கிள் எப்படி அமுத்திக்கிட்டு ஓட்டுறது?
ஓ ஏ அந்த சைக்கிள் உனக்கு ஓட்ட தெரியல விட்டுரு, எனக்கு சர்வீஸ் இருக்குது.
சரி. ஆ பெடல் இல்லாத சைக்கிள்.
பெடல் இல்லாத அந்த சைக்கிளை தூக்கி தோல் மேலே வச்சு செருப்பு தலைமையில வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோவல் போட்டு சட்டில் கட்டி வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாச்சி போட்டு பொடி நாடி நடந்து போட்டு வரது டைம் சொல்லி போ.
ஆ இப்பெல்லாம் வேகமா சொல்லணும்னா நீ தான் போய் சொல்லணும். அண்ணா கொஞ்சம் பொறுமையா நிதானமா சொல்லணும்.
என்னடா அங்க சத்தம்?
நான் பேசிட்டு இருக்கிறேங்க,
ஆ சீக்கிரமா.
கூத்தியால பாக்குறதுக்கு பொறுமையா சைக்கிளை தூக்கி
பொறுமையா சொல்லு. ஆ
மேல வச்சு செருப்ப எடுத்து
ஆ தலத்தாயா என்னைய நானே அடிச்சுக்கணும் ஐயா செருப்பு எடுத்து மாட்டிக்கிட்டு சின்ன படுறேன்னு இல்ல.
ஏ
நீ எப்படியா சொல்ல நம்ம சொல்லிடுறேன்.
இதான் பொறுமையா சொல்லுது.
பொறுமையா சொல்லணும்னா பொழுது விடிகிற வரையும் சொல்லுவ நீ. நீ எப்படியா சொல்லு.
சரி தலைவலி குறையிறது கால் மாட்டி சிகரெட் வாங்கி மூக்கு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோறு போட்டு சட்டில் கட்டி வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தா அப்படி கூத்தியா தாசி பிடி பொட்டி நாட்டி நடந்து போயிட்டு அந்த டைம்ல
டேய் என்ன சொன்னா?
ஓ சேலம் கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க.
என்னன்னு ஏன்டா இந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கு தான் இவ்வளவு நேரமா?
சேலம் கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் சொன்ன மாதிரி சொல்லணும்னு பத்து வாட்டி நான் செத்து பிறந்து வரணும்.
பரவாயில்ல சொல்லு பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா
பெடல் இல்லாத சைக்கிளுங்க.
பெடல ஆ பெடல சைக்கிள் ஆ
பெடல் இல்லாத சைக்கிள். ஆ சைக்கிளை
சொல்றா தள்ளுடான்னு சொல்றா
அதாவது பொட்டியை தான் கீழே போடப்பா.
சொல்றா.
ஓ
ஒட்டி ஓட்டியான்னு என்ன
சொல்றா.
ஓ பொட்டியை ஓட்டப்பா.
ஆஹா ஓட்டுடான்னு சொல்றா.
ஓட்டுறா.
யோ ஓட்டு போடு, முதுகுல ஒன்று போடு.
ஓட்டுறது வாங்க
வலிக்கல வலிக்கல.
வந்து வாங்கி பாரியா தெரியும் வலிக்குதா வலிக்கலையான்னு.
வாடா இங்க. அதனால சேலத்துல கூத்தியா இருக்குது.
ஆ சேலம் கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமா
ஏண்டா அவன் இருக்கிற பாடிக்கு அவனுக்கு ஒரு கூத்தியால?
ஆமாங்க.
சரி இருக்கட்டும். சரி எப்படி அவனும் ஒரு ஆம்பளை தானே, அவனுக்கு ஒரு ஆசை பாசம் இருக்கும்.
ஆமா இருக்கும்.
அதனால கூத்தியாவோட சந்தோஷமா இருந்துட்டு வந்து போக சொல்றோம்.
சரி. ஐயோ பல்ல கடிச்சிட்டு வர்றாருனா வாடா கூத்தியால பார்த்துட்டு சீக்கிரமா வா.
தம்பி அங்க போன உடனே அவன் என்னை பார்த்தா, நான் அவளை பார்த்தா அவன் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ
போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஏன் பைத்தியமா?
ஏன்
ரெண்டு பேரும் கீழே படுத்துக்கிட்டு மேலே கட்டில சாத்திக்கிட்டீங்களே.
ஏன் கூத்தியாகிட்ட நான் எப்படியோ படுப்பேன், உனக்கு என்னடா?
சரி.
ஏன்னா உங்கள் பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து நான் படுத்தேன்.
ஓ எங்க தாத்தா இருக்கிறான் படுக்கிறதுக்கு.
ஆ ரெண்டு பேரும் கீழே போய் மேலே காட்டில் போட்டுறோம்.
ஆ ஆ ஆ
ரொம்ப கழிச்சு பார்க்கவும் என் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து பார்த்து ஆசை அதிகமாக மோகம் முத்தி போய் எனக்கு முகரம் ஜன்னி இழுக்குது வரமாட்டேன்னு சொல்லி.
ஆ ஆ ஐயா ராஜா போன வேகத்தில் ரெண்டு பேருமே கீழே படுத்து மேல கட்டில போட்டுக்கிட்டாங்க.
என்னடா கீழே படுத்து மேல கட்டில் போட்டுக்கிட்டாங்களா?
ஆமா
ஏண்டா கட்டில் போட்டு படுக்க வேணும்.
கட்டில மேல படுத்தா கூத்தியா புருஷன் வந்துட்டான்னா என்ன பண்றது?
ஓ அதனாலயா?
கட்டில கடையில் படுத்துக்கிட்டாங்க.
அதனால படுத்துட்டு இருக்கும்போது
ரொம்ப நாள் கழிச்சு வராத கழ புருஷன் வந்துட்டானேட்டு ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய் மந்திரிக்கு மொகர ஜன்னி பிடிச்சிக்கிச்சுங்க.
ஆ ஆ முத்தி பாய் என்ன மந்திரிக்கு ஜன்னி பிடிச்சிருக்குதா?
ஆமா ஆமா.
சரி பரவாயில்ல, ஜன்னி பிடிச்சிருக்குதுன்னா உடனே அதுக்கு வேதாளம் கடிச்சு போடணும்.
சரி சரி.
அவனை தூக்கிட்டு வா.
ஹலோ கண்ணுக்கு மருந்து வேதாளம் கழிச்சு போடுறானாமா?
ஏடா ஜன்னி இழுத்தா கூட வர மாட்டானா?
விடவே மாட்டார்.
ஒன்று பண்ணு, இப்போ நீ போய் சொல்றதா உன்னையும் இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டான், என்னையும் தொலைவ மாட்டான்.
எப்படி? ஆ சரி சொல்லு.
லவ லவான்னு அடிச்சு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு போ, ஏன்டான்னு கேட்பான்.
சரி. ஆ
இங்கிருந்து போறதுக்குள்ள உன் மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி
சுத்தமாயிட்டு சொல்லியிருந்தா ஒன்றும் பிரச்சனை வராத.
பிரச்சனை வராது.
பாப்பா.